வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். இப்போ நான் வந்து மீனை கையில் பிடிச்சிட்ருக்கேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா நாங்கள் கெளுத்தின்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் கேட்ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா 3 முள் இருக்கும். இந்த மீன் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பழகுனா தான் இந்த மீனை கையில் பிடிக்க முடியும், அதுவும் உயிரோட. இப்போ வந்து எனக்கு நாங்கள் வந்து போட்டிங் தான் வந்திருக்கோம். போட்டிங் வந்து கொஞ்சம் மீன் பிடிச்சி சுட்டு சாப்பிட்றதுக்காகவும் மீதியை ஆள் கொஞ்சம் குழம்புக்கு எடுத்துகிட்டு போவோம். எனக்கு தேவையான மீன் கிடச்சிருச்சு. இருந்தாலும் மீன் பிடிக்கிற மீனை விடுறதுக்கு மனசு வரல. அதெல்லாம் பெரிய பெரிய மீனாக பார்த்து பிடிச்சிட்டு இருக்கேன். இது நாங்கள் சுட்டு சாப்பிட்ற அளவு மீன் அந்தளவு வரல. எங்களுக்கு வந்து கொஞ்சமான ஓரா மீன் தான் கிடச்சிது. எல்லா ஓராவும் சின்ன சின்னதாக தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா கெளுத்தி தான் இருக்குது. கெளுத்தி யாராக இருந்தாலும் விரும்பி சாப்பிட மாட்டோம். ஆனால் இங்கே எங்கள் கூட வந்தவங்க எல்லாமே வந்து கெளுத்தி மீன் அவ்வளோ விருப்பமாக இருக்காங்க. அவங்களுக்காக தான் கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக பார்த்து பிடிச்சிருக்கேன். மிச்ச மீன்லாம் கொஞ்சம் தண்ணியிலாம் போட்டுருந்தோம். எங்களுக்கு தேவையான அளவு மீன் பிடிச்சிட்டோம். பெரும்பாலும் நாங்கள் ஜென்ஸு தான் அடிக்கடி இந்த மாதிரி போட்டிங் வந்து மீன் பிடிச்சி சுட்டு சாப்பிட்டு குழம்புக்கு மீன் எடுத்துகிட்டு போவோம். இப்போ லேடிஸ் வந்து அவங்கள வச்சு மீன் பிடிச்சி சுட்டு சாப்பிட்ற அளவு மீன் பிடிச்சிட்டோம். ப்ளஸ் தேவையான அளவு குழம்புக்கும் மீன் கிடச்சிருச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் போட்டிங் வந்து இது மாதிரி மீன் பிடிச்சி சுட்டு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை இட்டுட்டு போகிறேன்.
ஏ கிழங்கா கிழங்கா.
அந்த உள்ளார
ம், விட்டுடு. என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேன்னா
ம், வேணா புடிச்சு புடிச்சு இந்த மாதிரி தண்ணியிலே போட்டுரு. கிழங்கா.
கிழங்கா மட்டும் எடுத்து இந்தாம்மா சுபாஷ்.
கிழங்கா.
இந்தா.
ஏய், நீ கெளுத்தி கையில பிடிக்கிற கபி.
வீட்டுக்காரா?
போதும் டியர், டியர். கெளுத்தி இருந்தா எடுத்து விட்டுரு டியர். அப்படி.
அது உள்ளார போறது. அதோ அம்மா அங்க போட்டுக்கிறேன்.
ஆ, எடுத்து எடுத்து தண்ணியில போடுற மாதிரி போட்டுரு.
எல்லாம் தண்ணியிலே என்ன ஏன் தண்ணியில போட்டு சொல்ற?
ஆ, என்ன பண்ணும்?
தண்ணியில போட சொல்ற.
ஐயா
பெருசாக இருக்கா?
இல்ல இப்படி போடு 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 போடா.
ஒண்ணு போறோம் நாங்க. அது போறோம். தண்ணில போட்டுருங்க கேள்த்தியா.
இல்ல இல்ல
போடு, தண்ணியில போட்டுரு.
வா வா, இது முள்ளு அடிங்க வாங்க. இத வா விட்டுரு, அது வா அப்பா பாப்பா நீ வா. நான் விட்டு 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 அது ஓட்டுற அப்பா போட்டுருவாங்க. நீ எது இது முள்ளு ஓட்டு பக்கத்துல போடு. டக்குன்னு போகலாம் நாம.
கிழங்கா மட்டும் எடுத்துக்கிட்டு ஆ போறா கூட வேண்டாம்.
இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. வா டக்குன்னு கிளம்பலாம். ஆ
ரேஸுக்கு போற மாதிரி.
ஏதோ ஒரு வாரம் எடு.
பப்புன்னு வந்துரும் தள்ளுட்டா.
இரு இரு இரு,
மாசு மாசு நீ இதோ ஒரு வாரம்
இருப்பா இருப்பா, இங்க பாரு, ரேஸுக்கு போற எல்லாம் ரேஸுக்கு போற மாதிரி நிக்கிறாங்க பாருங்களா.
தூய் போறா போட்டு
இங்கே பாரு அண்ணி, இதோ பாரு, இங்கே பாரு.
அதான் இதோ பாரு, இங்க பாரு, இங்க பாரு லட்சுமி.
எல்லாம் யார் விடுவா எவங்க ஓடலாம்.
சரி, எல்லாரும் விட்டுலாமா? இது ஆ
ஏன் இதெல்லாம் விட்டுல, நான் எல்லாம் உள்ள இதோ ஒரு வாரம் தானே.
விடு வா விடு வா விடு.
விட்டுரு,
இது வேற என்னதான்னு பாத்துக்கோ.
விட்டுருங்க விட்டுருங்க.
ரொம்ப
வலையா
கிழங்க என்ன
மீன் அப்படியே விடுங்க. டியர், அந்த வலையை கொஞ்சம் பெண்ட் பண்ணி விடு டியர், எல்லாம் போயிடும்.
அதுதான் போட்டிங்.
எங்களுக்கு ஓரளவு தேவையான அளவு மீன் பிடிச்சிட்டோம்.
என்னம்மா எடுத்துக்கோ.
தேவையான அளவுனா இருக்கிறது கொஞ்சம் சின்ன ஓரளவு கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் கொஞ்சம் கேட்ஃபிஷ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் ரொம்ப சின்னது. ப்ளஸ் ஒரு முள்ளான்னு சொல்கிற ஒரு அது ஒரு 3 முள் இருக்கும். அந்த மீன் தான் இப்போ நிறைய வலையில் இருக்குது. அதனால் எல்லா மீனும் தண்ணியில் விட்டுடுறோம். ஏற்கனவே நாங்கள் கொஞ்சம் மீன் பிடிச்சி வச்சதுனால இந்த மீன் எங்களுக்கு தேவைப்படாது. எடுத்துகிட்டு போனாலும் வேஸ்ட்டாக தான் போகும்.
இந்த எல்லா மீனையும் விட்டுடலாம்.
அதனால் இதெல்லாம் விட்டுடுறோம். இன்றைக்கி எங்களுக்கு கிடைச்ச ஓரால இந்த மாதிரி சைஸ் தான் கொஞ்சம் பொறிக்க எடுத்து வச்சுருக்கோம்.
முடிஞ்சிருச்சா? இதோ பாரு, ஓரா
இதான் கொஞ்சம் இந்த சைஸ் தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. மிச்சம் ரொம்ப சின்னதாக இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் தண்ணியில் கொட்டிட்டோம்.
பிடிச்சிட்டேன்.
இந்த மீன் தான் எங்களுக்கு சுடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஏம்மா.
அதான் சொல்ல பார்த்தீங்களா, தூங்காத தூங்க வைக்கணும் அந்த மாதிரி. இது சாப்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு தூங்காதவங்க கூட தூக்கம் வந்துடும். அந்த மாதிரி மீன் அது. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வலையை வலிச்சிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். பழவேற்காடு ஆறு பார்த்தீங்கன்னா பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல இடம். குளிக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் தண்ணியில் எங்கிட்ட எந்திரிச்சு வரதுக்கு என்ன மனசு வராது. இந்த பழவேற்காடு பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் போட்டிங் வந்துட்டு போயின்னு தான் இருக்காங்க. தெரியாதவங்க வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வெயிலுக்கு பழவேற்காடு சூப்பராக இருக்கும். வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தமைக்கு மிக்க நன்றி.